2 டேஸ் என்ன recipe ன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை தான். என்னன்னா நான் வந்து ஊற வைக்காமல் படுத்துட்டேன். சரி ஓகே பரவாயில்ல, வறுத்து செய்யலாம், வறுத்து செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டு வாசனை நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒரே ஒரு கப்பு தாங்க போட்டேன். அதே மாதிரி எதுவுமே வாங்கலை, ஃப்ரிட்ஜில் இருந்த காய்கறி தான். ரெண்டு சின்ன சின்ன செளசெள இருந்தது, கத்திரிக்காய் இருந்தது. அப்புறம் காலையில் டிஃபனுக்கு ரெடி பண்ணணுமே அப்படின்ட்டு பெரிய வெங்காயம் ஒரு 4-5 பெரிய வெங்காயம், தக்காளி ஒரு 10 தக்காளி. ஃபஸ்ட்டு வந்து டிஃபனுக்கு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். வெங்காய சட்னி இல்லை தக்காளி சட்னி எப்படி வேணாலும் சொல்லலாம். இதை வந்து சூப்பராக இது மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நைட்டுக்கும் ஆகிடும், நமக்கு வேலை மிச்சம் அப்படின்ட்டு வெங்காயத்தை நல்லா பேஸ்ட் பண்ணி அதை நல்லா கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு அதை நல்லா வணக்கி விட்டு அதில் மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம தக்காளி பேஸ்ட் பண்ணதையும் எடுத்து போட்டுடணும், அவ்வளோதான். ஆனால் இது நிறையா இருக்கிற மாதிரி தெரியும், வணங்குச்சுன்னா ரொம்ப கம்மியாகிடும். ஆனால் இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு தேவையில்லை, வீட்டில் அப்படியே வச்சுருக்கலாம், நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கு கூட ஆகிடும். அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா நைட் வந்து யார் செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் அந்த வணங்கி வரும்போது லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அந்த சாம்பார் தூள் இருந்தால் போடலாம், இல்லை குழம்பு மிளகாத்தூள். ஏன்னா அதில் வந்து நம்ம வறுத்து தானே நம்ம எல்லாமே ரெடி பண்ணுறோம், பெருங்காயம் இதெல்லாம் இருக்கும், அதுக்காக போட்டு சும்மா கொஞ்சோண்டு போட்டு இறக்கிடலாம். அப்புறம் இந்த நான் வந்து பச்சை பயிரை வந்து கழுவி அதை வந்து குக்கரில் போட்டு ஏற்றிட்டேன். அதுக்கு நடுவில் இட்லி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அது இறக்கணுன்னா பார்த்திங்கன்னா கடுகு உளுந்து ஜீரகம்லாம் போட்டு சின்ன வெங்காயம் பூண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கிட்டு அதில் தக்காளியும் போட்டு வணக்கிட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் தனியாத்தூள் போட்டு அதை ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காய் 4 4 கத்திரிக்காய் இருந்தது, அதை கட் பண்ணி அதில் வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குக்கரில் இது விசில் வந்துருச்சு, ஒரு 4-5 விசில் விட்டேன். ஏன்னா வறுத்து நம்ம பண்ணுறதுனால நல்லா பச்சை பயிறு சூப்பராக வெந்துருச்சு. இருந்தாலும் கரண்டியில் ஒரு மேஷ் பண்ணிவிட்டு நான் வந்து அதில் போட்டு கத்திரிக்காய் வேகட்டும்னு விட்டுட்டேன். ஏன்னா புளி தண்ணி ஊற வச்சுருக்கேன், புளி ஊற வச்சுருக்கேன், அது லாஸ்ட்டாக போடணும். அந்த கத்திரிக்காயோட இது வேகட்டும்னு பண்ணிட்டேன். அதுக்கு நடுவில் வந்து இட்லி சூடாக இருந்தது, அதை எடுத்து தக்காளி சட்னி போட்டு பாப்பாவுக்கு கொடுத்துட்டு கத்திரிக்காய் வெந்தோடனே புளி தண்ணியும் எடுத்து ஊற்றிட்டேன். அது பாட்டுக்கு குழம்பு ஒரு பக்கம் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு கோசாப்பழம் வாங்கியிருந்தோம். அந்த கோசாப்பழம் என்னென்னா ஃபுல்லாகவே வாங்கியிருந்தோம், பெருசாக இருந்தது நல்லா. சரி அதை கட் பண்ணி அவளுக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பலாம், லஞ்ச் பிரேக்கில் சாப்பிடுவான்ட்டு அது கட் பண்ணி கொடுத்துட்டு செம்மையாக இருந்ததுங்க. இது வந்து நாட்டு கோசாப்பழம்னு சொன்னாங்க, சூப்பராக இருந்தது. கலர் செம்மையாக இருந்தது, சாப்பிட அதை விட அருமையாக இருந்தது. அப்புறம் இதில் வந்து என்ன பண்ணேன்னா அந்த செளசெள வந்து கட் பண்ணி போட்டு கடுகு வந்து தாளிச்சிட்டு செளசெள அதில் சோம்பு போட்டு தாளிக்கணும், அதுதான் அதில் மெயினு. அதேமாதிரி சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு நான் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு ஒரு வணக்கி வணக்கிட்டு கடைசியாக வந்து தேங்காய் திருவி போட்டேன். அதுவும் இல்லாமல் இதில் லாஸ்ட்டாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் கொஞ்சம் கொத்தமல்லியும் ஒரு பொடி பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது என் வீட்டில் நான் பொடி வச்சுருந்தேன், அதனால் இல்லைன்னா வறுத்து பொடி பண்ணி போடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செளசெளவும் இந்த குழம்பும் ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.